நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா kumbakonam தொகுதியில் பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்க வந்திருக்கோம். kumbakonam தொகுதியில் எலெக்ஷன் ஹிஸ்டரி நாம பார்த்தோம் அப்படின்னா Tamil Nadu நேம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பன்னெண்டு முறை நடந்த எலெக்ஷனில் ஏழு முறை DMK வும், மூன்று முறை காங்கிரஸும், ரெண்டு முறை ADMK வும் ஜெயிச்சிருக்கு. ஸ்பெஷலி கடைசி ஆறு தேர்தலுமே DMK ஜெயிச்சிருக்கு. இதே ட்ரெண்டை பப்ளிக் கிட்ட ரிஃப்ளெக்ட் ஆகுதான் நம்ம பார்ப்போம். tvk Vijay எந்த அளவுக்கு இதில் சேஞ்ச் கொண்டு வராரா கொண்டு வரலையா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணுவோம். வாங்க போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கு?
மேக்ஸிமம் என்னோடது TVK தான் இருக்கும்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஒரு சேஞ்சுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். சேஞ்சுக்காக நான் போடலான்னு ஒரு ஆசைப்பட்றேன். மற்றபடி பார்த்தா ஆக்சுவலாக நான் எல்லாருக்குமே ஓட்டு போட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் போட்டேன். நான் ஓட்டு எல்லா கட்சிக்குமே நான் ஓட்டு போட்டிருக்கேன். ஸோ எனக்கு எதுவும் பெருசாக இம்பேக்ட் இம்பேக்ட் ஆகலை. அதனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு எதுவுமே நடக்கலை. ஸோ அதனால் ஒரு சேஞ்சுக்காக நான் TVK க்கு போடலான்னு ஆசை.
போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்ல முடியும்?
போன டைமு நான் நாம் தமிழருக்கு போட்டேன்.
இந்த சேஞ்ச் ஏன் நாம் தமிழர் டு TVK யோட சேஞ்ச், அந்த ரீசன் எதுவும் இருக்கா?
பர்டிகுலராக நாம் தமிழருக்கு போட்டதுக்கு வந்து நாங்கள் ஆக்சுவலாக அவங்களுக்கு வாய்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், ஆக்சுவலாக ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ இல்லைனாலும் நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் அவங்க வருவாங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நாம் தமிழருக்கு போட்டேன். நான் போட்டு போட்டதுனால அவங்க ஜெயிச்சிருவாங்கன்ட்டு நான் போடலை. அது இல்லாமல் இப்போது சேஞ்ச் ஆனதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போது நிறைய மாநாடு இதெல்லாம் பார்க்குறோம்ல. ஸோ கம்பேரிட்டிவ் கம்பேரிட்டிவ் நாம் தமிழரை விட இவங்களுக்கு கொஞ்சம் வாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணால் இவங்க வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அவங்களுக்கும் சான்சஸ் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் போட்டேன் நாம் தமிழருக்கு. இந்த ரீசன் எதனாலனா இப்போ அவங்களுக்கு வாய்ஸ் அதிகமாக இருக்குன்றதுனால சரி போட்டால் நெக்ஸ்ட் இயர் வரதுக்கு கூட சான்சஸ் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குன்றதுனால நான் ஓட்டு போடலான்ட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ டி ADMK கூட கொஞ்சம் கூட்டணி வச்சாங்கன்னா TVK க்கு போடலாம், மேக்ஸ் கன் கன்ஃபார்ம் போட்டுருவேன்.
இல்லை, தனியாக நின்னாலும் போடுவீங்க, ADMK கூட்டணி வச்சாலும் போடுவீங்களா?
ஆனால் பாஜக அதில் இருக்கக்கூடாதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ADMK கூட கூட்டணி வச்சா பிஜேபி இருக்கக்கூடாது.
பிஜேபி பிஜேபி அதில் இருக்கக்கூடாது.
ஏன் பிஜேபி இருக்கக்கூடாது?
என்னென்னு தெரில. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு அந்த அளவுக்கு, நான் ஆக்சுவலாக நான் டூ இயர்ஸ் நான் நார்த்தில் இருந்திருக்கேன். ஸோ அவங்க பீப்புளோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும் எனக்கு தெரியுது. அதே மைண்ட் செட்டை நம்ம மேலே ஃபோர்ஸ் பண்ணி புஷ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. அந்த ரீசன்னால நான் பாஜக இருக்கிறேன். வேறு எதுவும்.
எங்கள் இதெல்லாம் DMK தான் சார்.
எதனாலன்னு சொல்ல முடியும்?
DMK வந்தால் நல்லா இருக்குது பண்ணுறாங்க, பிஜேபிக்கு அடிபணியாமல் இருக்காங்க. எடப்பாடி வந்தால் எடப்பாடி ஒன்று தான், பிஜேபி ஒன்று தான். எடப்பாடி வேறு பிஜேபி வேறு கிடையாது. ஆனால் எந்த காலத்துலேயும் முன்னிட்டும் பிஜேபி இங்கே வரவே கூடாது. அதுதான்
ஏன் பிஜேபி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
அவங்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நேர்மையாக எதையுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. கொல்லை பக்கம் வழியாக தான் எதாக இருந்தாலும் பண்ணுறாங்க. ஊழல்வாதின்னு பெரிய பெரிய அஜெண்டாலாம் பண்ணுறாங்க. அஜித் பவார் இவங்கெல்லாம் கொண்டு போனாங்க. ஆயிரம் கோடி திருடிட்டதா சொன்னாங்க. இவங்க கட்சியில் போனால் புத்தராப்பிட்டார்ல. அது என்ன காரணம்? அது தப்பு பண்ணுற யாரை எல்லாரையுமே பண்ணுறான்னு சொன்னால் எல்லாரையும் இப்போ ஸ்டாலின் தப்பு பண்ணுறாங்கன்னா ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஸ்டாலின் பிஜேபிக்கு போயிட்டால் ஸ்டாலின் புத்தராயிடார்ல. TVK எடப்பாடி கூட போனால் சுத்தமாக அட்ரஸ் எல்லாம் போடுவார் விஜய். விஜய்க்கு இப்போ இல்லைன்னாலும் ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ உடனே சினிமா நடிகர்லாம் வந்தால் முதலமைச்சர் ஆகணும்னா என்ன அர்த்தம்? வரணும் ஃபீல்டுக்கு.
எடப்பாடி எடப்பாடி
எதனாலும் சொல்ல முடியும்?
எடப்பாடி
எதிர்கட்சி யார் வருவாங்க?
எதிர்கட்சியாக DMK வரும்.
tvk Vijay அவருக்கு வாய்ப்பு இருக்கா?
கொஞ்சம் கம்மி, குறைஞ்சி போச்சு. வாய்ப்புகள் இருந்துச்சு, குறைஞ்சி போச்சு இந்த இன்சூரன்ஸ்னால.
எதனால குறைஞ்ச போச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
அவர் ADMK கூட்டணி வருவார்னு நினைக்கிறீங்களா?
கூப்பிட்றாங்க, வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இல்லை,
தனியாகவும் வாய்ப்புகள் இல்லை, இப்போ இல்லை. கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அவர் தலைமையில் வந்து மூணாவது கட்சி வரும்ன்ட்டு டிடிவி தினகரன் சொல்கிறாரு, அவரை பற்றி என்ன?
தலைமையில் அதெல்லாம் வாய்ப்புகள் இப்போ இல்லை, இருந்துச்சு, இப்போ இனிமேல் கிடையாது. இனிமேல் ADMK பிஜேபி இப்படி தான் இருக்கும். இதுதான் வாய்ப்பு.
D M K versus A D M K B J P.
ஆமாம், அப்படி தான்.
N T K Seeman பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப வருஷமாக
இருக்கார் அவர். அவர் எப்பவும் போல் வருவார், எப்பவும் போல் அவர் எப்பவும் பார்க்குறோமே அதுமாரி பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றும் முதல்ல அவர் ஜெயிச்சு, அவர் ஒண்டி ஜெயிச்சாலே போதுமானது.
போல
என்ன ஜெயிக்கலையே.
யார் மது விலக்கை தடை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம், சரிதானா?
எந்த கட்சின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ ஒரு இவ்வளோ வ வருமானத்தை தடை வேணான்ட்டு உதறிட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல vijay, அவருக்கு எங்கள் ஆதரவு.
வேறு எதுவும் இது ரீசன் இருக்கா, காரணங்கள் இருக்கா?
ரீசன்லாம் தன்னுடைய வருமானத்தை விட்டுட்டு வராருல்ல, அவர் செய்வார், நல்ல நல்லது பண்ணுவார் ஒரு நம்பிக்கை இருக்குது, அதுக்கு தான்.
ம் ஓகே. இப்போ போன முறை யாருக்கு நீங்கள் வாக்களிச்சிங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் எனக்கு விவரம் தெரிஞ்ச திமுக தான். எங்கள் அப்பா காலத்துல தி திமுக தான். நாங்களாம் அது வரைக்கும் ஒரு ஆறு தடவை ஓட்டு, ஏழு ஏழு தடவை ஏழு ஏழு தடவை ஏழு தடவை போட்டிருக்கேன்.
ம் ம்
எல்லாம் திமுக தான் போட்டுருவோம்.
ஆயிரம் கோடி விட்டு வராரு மதுவிலக்கு, அது ஒரு ரீசன். அதை தவிர ஏன்னா புதுசாக வந்திருக்க, நிரூபிக்கப்படல, இன்னும் ப்ரூவ் பண்ணப்படல அவர், இன்னும் எலெக்ஷன் ஒரு எலெக்ஷன் நிற்கன்னு அது ஸ்ட்ரென்த்தை இன்னும் ப்ரூவ் பண்ணல. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் அதை தவிர வேறு எதுவும் காரணங்கள், ஸ்ட்ராங்கான காரணங்கள் எதுவும் இருக்கா?
இல்லை, இப்போ வருவா, அதான் ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, நம்பிக்கை தானேங்க, எல்லாமே நம்பிக்கை தானே.
வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். ம்
அதான்.
இது ஆதரவு வந்து ஒரு நேர்மையான ஒரு அரசு, லஞ்சம் ஊழல் இல்லாமல் இந்த விவசாயிகள்லாம் வந்து முளைக்குதுங்கிறாங்க. அதையெல்லாம் யார் வந்து தடுக்கிற அளவுக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு நம்ம வாக்கு கொடுக்கலாம். ஏன்னா வாக்கு நம்மளோட சுதந்திரமான உரிமை இல்லைங்களா? ஆமாம், அதனால்
யார் இதெல்லாம் தடுத்து கரெக்டாக பண்ணுறான்னு நினைக்கிறீங்க?
வரும் காலப்போக்கில் மக்களுடைய ம மனசு ஒரு மனமாற்றம் வரும். மனமாற்றம் வரப்போ தானாக ஒரு மாற்றம் வரும். இன்னார்னு குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை, ஏன்னா இது மக்கள் மனசில் தான் இருக்குது.
ம்
இந்த கையோட்டு வாங்காமல் லஞ்சம் வாங்காமல் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு நல்ல அரசு அமையும். ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டு ஆயிரரூவா வாங்கிட்டு ஓட்டு போகிற மக்கள் மாறுறப்ப ஒரு நம்ம தமிழகம் ஒரு மாற்றத்துக்கு வரும். இது என்னோடய கருத்து.
போன முறை யாருக்கு நீங்கள் ஓட்டு போட்டு தெரிஞ்சுக்கலாமா?
போன முறை ஒரு நடுநிலைவாதிக்கு போட்டால் அவங்கெல்லாம் ஜெயிக்கலை ஜெயிக்கல.
ஜெயிக்கல. ஓகே. நீங்கள் கமலஹாசனுக்கு போட்டேன்னு ஒத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா சார்?
நான் வந்து kumbakonam ஒன்றிய கமல்ஹாசன் பொறுப்பில் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன். என் பேர் kumbakonam டிஎஸ் பாலு.
சரி சரி, ஓகே.
நான் இன்றைக்கி ஒரு மக்கள் நீதி மையத்தில் இருக்கேன்.
ம்
அதாவது கட்சின்னு இல்லை, கமல்ஹாசன் நற்பணி இயக்கம். ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக நம்ம kumbakonam த்தில் நான் ஒரு பொறுப்பில் இருக்கேன். அவர் வந்து வேறு பாதைக்கு போயிட்டார். அதனால் அவரை பற்றி நாங்கள் பேச விரும்பலை.
அப்போ DMK ல அவர் இணைஞ்சது வந்து அதிருப்தி இருக்கா உங்களுக்கு?
அது அவருடைய என்னோடய தலைவரோட அதோடைய சொந்த விருப்பம்.
ம் இல்லை, உங்களுக்கு அதிருப்தி இருக்கான்னு கேட்குறேன்.
அது அவரை நான் தலையிட முடியாது. எப்படி
உங்களுக்கு அதிருப்தி இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, அது அது தலைவர் எவ்வளோ அவ்வளோ தொண்டர்கள்.
ஆ.
DMK க்கு தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
kumbakonam த்தில் ஃபுல்லாக எல்லாமே அவர் எம்எல்ஏ கரெக்டாக பண்ணிகிட்ருக்காரு.
நல்லா பண்ணிட்டு.
எல்லாமே எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு ஸ்டாலின் ஆட்சி. அதெல்லாம் DMK க்கு ஓட்டு.
எதுக்கு வேணாலும் போடலாம், எதுக்கு போட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, நாங்கள் உழைச்சாதானே எங்களுக்கு சோறு. என்னத்தான் நீங்கள் ஆதரவு கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன், நீங்கள் என்னத்தை கொடுக்க போகிறீங்க? கரெக்டாக
இந்த ஆட்சியில் அதிருப்தி இருக்கு.
இல்லை, ஒரு பத்து பேர் கொடுக்க போகிறீங்க, ஒரு ஆயிரம் பேர் கொடுத்தேன்னு சொல்லுவீங்க. வேறு என்னத்தை செய்ய போகிறீங்க?
என்ன கொடுக்கல உங்களுக்கு?
என்ன கொடுக்கல, நான் என்னத்தை லிஸ்ட் எடுத்து கொடுக்க முடியுமா சொல்லுவேன்.
அப்போ இந்த ஆட்சி மேலே அதிருப்தின்னு எடுத்துக்கலாமா?
எந்த ஆட்சிக்கு நான் எதுவுமே எதிர்ப்பும் தெரிவிக்கல, எதுவும் வேண்டாம். நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன். வரி பணம் கட்ட சொல்லியா கட்ட போகிறேன், அவ்வளோதான். இதுதான் உண்மையான விஷயம்.
சரி, இப்போ
வரி கட்ட சொல்லினா கட்டி தான் ஆகணும். வரி கட்டினா தான் நீங்கள் இருக்க போகிற சொல்கிறீங்க, அதை வேணால் நாங்கள் செய்கிறோம்.
ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களா? அப்போ
அதெல்லாம் வாய்ப்பு என்னன்னு யாருக்கு தெரியும்? அவங்கவுங்க கையில் இருக்குது, அவங்களோட ஆதரவு அவங்க கையில் தான் இருக்குது.
TVK Vijay பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பவே இல்லை.
புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காருல அவர்,
இல்லை, எல்லாருக்கும் உள்ளது தானே, எல்லா கட்சிக்கும் உள்ளது தான், எல்லா ரசிகருக்கும் உள்ளது தான்.
அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ புது கட்சி
எல்லாரும் செய்கிறாங்க, இவரும் செய்கிறான்னு ஆதரவோட நினைக்கிறாங்க, அவ்வளோதான். அது என்னன்னு நமக்கு தெரியாது.
seeman அவர்களை பற்றி நான்
அவர் ஒரு அளவுக்கு வந்தார், அவர் இது பண்ணிட்டாங்க, என்னதான் பண்ணுறது சொல்லுங்க.
மொத்தத்தில் யாருமே வரக்கூடாதுன்னு
யாரும் வதரக்கூடாதுன்னு நினைக்கல, யார் வந்தாலும் நல்லது செஞ்சால் ரைட்டு, அதான் சந்தோஷமான விஷயம். நடந்தால் நல்லது, நடக்கலைனாலும் நல்லது தான். அது என்னத்த சொல்கிறது? நான் வந்து உழைச்சாதான் காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மாலை சுற்றினா தான் எங்களுக்கு சம்பளம். இல்லைன்னா எங்களுக்கு யார் காசு கொடுப்பா?
எங்கள் ஆதரவு தளபதி TVK தான் சார்.
எதனாலன்னு சொல்லுங்க.
எதனாலனா எங்கள் அண்ணன் நல்லது செய்வார் எங்களுக்கு, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால எங்கள் அண்ணனுக்கு ஓட்டு போடுவோம். vijay ஃபேன், நான் தலை ஃபேன்.
ஏன் அப்புறம் தளபதிக்கு ஓட்டு?
அது சினி ஃபீல்டு வேறு ப்ரோ, பாலிடிக்ஸுங்கிறது வேறு. ஊழல் ப்ரோ, அதிகமாக கொள்ளடிக்கிறாங்க, அதிகமாக கொள்ளடிக்கிறாங்க. அது தடுத்து நிறுத்தணும். அப்புறம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கணும். இந்த மழை காலத்தில் தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு ரோடு வசதி, போக்குவரத்து வசதி, ஏற்றுமதி இறக்குமதி, இதெல்லாம் நாட்டை Tamil Nadu ட்டை எப்படி முன்னெடுக்குமோ அந்த அளவுக்கு அவர் பண்ணுவார்னு நம்பிக்கை இருக்குது.
kumbakonam த்தில் அது கரெக்ட்.
DMK யும் பண்ணுறாங்களாம், இருந்தாலும் குற்றச்சாட்டு DMK மேலே இருக்குது.
போன வாட்டி நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
போன உடனே seeman உக்கு தான் போட்டோம்.
seeman தான். ஏன் இப்போ மாற்றி போடுறீங்க? seeman சரி செயல்பாடு சரியில்லைன்னு நினைக்கிறீங்க?
seeman உக்கு போட்டு போட்ட முதல் காரணம் தமிழின தலைவர் பிரபாகரனுக்கு முன்னெடுத்தனால தான் அவருக்கு நாங்கள் போட்டது. இது செயல்படாத மாதிரி தெரியல எங்களுக்கு. இப்படியும் பேசுகிறாப்புல அப்படியும் பேசுகிறாப்புல. அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சப்போர்ட் கொடுப்போம்னா தமிழருக்காக கொடுப்போம், தமிழருக்காக கொடுப்போம் போட்டு அவர் தான் சப்போர்ட் அவருக்காக இதுக்காக.
திராவிட கட்சி அல்லாத அடுத்த கூட்டணி
திராவிட கட்சி இல்லாமல் மூன்றாவது அணி அப்படின்னா TVK Vijay அவர்கள் இருக்காங்க, NTK seeman இருக்கு.
பிஜேபி எப்படி போகிறாங்க? இந்த சீ seeman ஒரு கணக்கில் vijay இருக்காப்புல, பிஜேபியில் எப்படி போகுதுன்னு தெரியல. அப்புறம் இந்த சசிகலா இவங்க ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களோட தோரணை எப்படி போகணும்னு தெரியல. அதனோட சசிகலா தினகரன் இவங்க ஆதரவு எப்படி போகணும் அதெல்லாம் ஒட்டி தான் வரும்.
அமமுக சைடு எந்த சைடு இருக்கோ அந்த மாதிரி போடலாம் போகலான்ட்டு.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
இப்போ NTK seeman பற்றி TVK Vijay பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
vijay வந்து அவர் எந்த கூட்டணி போகிறான்னு தெரியல, போகிறத பற்றி தான் சொல்ல முடியும். அவர் வந்து ADMK போகிற மாதிரி தெரியுது.
இப்போ
அப்போ vijay போனாலும் இது வந்து ஓபிஎஸ் இவங்க தினகரன்லாம் எங்கே போகிறாங்க, இவர் சசிகலா குரூப்லாம் எப்படி போகணும்னு தெரில. அவங்களோட ஹோப்பும் பார்த்து தான் செய்யணும்.
இப்போ அமமுக வந்து தினகரன் என்ன சொல்லியிருந்தாருன்னா vijay தலைமையில் இருக்கும் அப்படிங்கிற மூன்றாவது அணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல. இன்கேஸ் அங்கே போயிடுச்சுன்னா அங்கே vijay தலைமையில் உள்ள ஏற்றுப்பீங்களா?
ஆமாம் வரும். ஆமாம், ஏற்றுவோம். ஆமாம்.
அங்கே போடாதீங்கன்னா அப்படியே மடிச்சு உள்ள போட்டுருங்க.
த தளபதி.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, எதுவும் மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும்ண்ணா. இருக்கிறத விட புதுசாக ஒரு ஆள் வந்தால் நல்லா இருக்குங்கிறதுனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
போன முறை யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
போன முறை போன முறை ADMK.
ஸ்டாலின் தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
அவர் மக்கள் நன்மை பண்ணுறாரு, அதனால செய்யும்.
எந்த அளவுக்கு என்னென்ன இதெல்லாம் பண்ணியிருக்காரு எதுவும்?
முதல்ல அந்த பஸ்ஸுக்கு வந்து மகளிர் கொடுக்கறது பெரிய இது. ரெண்டாவது வந்து அவர் மேலே சும்மா அக்கப்போர் கிளப்பி விட்டுக்கிட்டு இல்லாத போல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அவருக்கு தான் பெனிஃபிட்டு. சும்மா நச்சிகம் அவங்க அவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நடைமுறைக்கு ஒத்து வராது. நிர்வாகம் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்லது.
இல்லை, நான் vijay ரசிகர் தான், தலை ரசிகர். அதுக்காக அவருக்கு ஆதரவு நான் தெரிவிக்கிறேன்.
உங்களை மாதிரி எல்லா தல ரசிகர்களும் தளபதிக்கு, அதாவது vijayக்கு ஆறுதல் தெரிவிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவாங்க, நூறு பெர்சன்ட் கண்டிப்பாக சொல்லுவாங்க.
தலை ஃபேன்ஸும் தளபதி ஃபேன்ஸும் சினிமாங்கிறப்ப சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
அது அப்போ இப்போ இப்போ எல்லாம் ஒத்துமையாக தான் இருப்பாங்க, எல்லாம் ஒத்துமையாக தான் இருப்பாங்க.
இப்போ அரசியலில் எப்படி பாக்குறீங்க?
தலை எப்படி இருக்காது, தலை vijay எப்படி இருக்கு ஒத்துமையாக தான் இப்பயும் இருக்காது. அதே மாதிரி தான் நாங்களும் அப்படி தான் இருப்போம்.
TVK
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எல்லாருக்கும் போட்டு போட்டு ஒன்றும் நடந்த வரல. சரி, இவருக்கு ஓட்டு போட்டு ஏதாச்சும் நடக்குமா இல்லையான்னு எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
ம் ம் போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா?
போன வாட்டி seeman உக்கு ஓட்டு போட்டோம், மைக் சின்னம்.
seeman. எதனால் இந்த சேஞ்ச் seemanலேருந்து?
இல்லை, நாங்கள் ஓட்டு போட்டு அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் வரல.
ம்
சரி, இவருக்கு ஓட்டு போட்டால் நிறையா ஆதரவு இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ம் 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 ம்
ஏன்னா சினிமாவிலேருந்து இதுக்கு போயிருக்காப்புல. ஏன்னா எப்படி சொல்கிறது, எப்படி இல்லை, சரி நிறையா ஓட்டு இவருக்கு இருக்குன்னு ஒரு நம்பிக்கையால் இவருக்கு நான் ஓட்டு போட்டால் சரி இவர் வந்தால் நம்மளுக்கு நல்லது செய்வாப்புல அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம் seeman ஓட்டு போட்டு ஜெயிக்க மாட்டேங்கிறனால இப்படி மாறுறீங்களா?
ஆமாம், ஏன்னா ஓட்டு போட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் வரல அவர்.
ஜெயிக்க மாட்டேங்கிறேன். ம்
அதனால் இவருக்கு ஓட்டு போட்டால், ஏன்னா யூடியூப்பு ஃபேஸ்புக் எல்லாத்தையும் பார்த்து இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்த்தா இவருக்கு தான் ஆதரவு அதிகமாக கொடுக்குறாங்க.
ம்
அதனால் சரி இவருக்கே ஓட்டு போட்டுப்போம் அப்போ. நான் தனுஷ் ரசிகர் இருந்தாலும் சரி இவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சி நான் ஓட்டு போடுறேன்.
ம்
எனக்கு வந்து நாங்கள் வந்து எப்போதுமே DMK தான், பாரம்பரியமாக இருக்கும், அதனால் DMK தான்.
அதனால சொல்ல முடியும். இப்போ TVK Vijayயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
vijay வந்து இப்போதைக்கு வர முடியாது, அடுத்த தடவை எதிர்பார்க்கலாம். செயல்பாடு இருக்கணும்ல உங்களுக்கு. இது சினிமா கிடையாதுல்ல உங்களுக்கு, எடுத்தோடனே போய் முதலமைச்சராக உட்கார முடியாதுல்ல. சினிமானா அப்படி நடக்கும், எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பதில் எதிர்பார்க்கலாம்.
TVKவும் ADMKவும் ஒன்றா சேர்ந்துச்சு அப்படின்னா DMKக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்குமா? கஷ்டம் இதாக இருக்கும்.
அது தனி தனியாக TVK வந்து ப்ரூவ் பண்ணால் தான் இதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இந்த தேர்தல் வந்து DMK தான் ஜெயிக்கும். ஏன்னா அவ்வளோ செஞ்சிருக்காரு ஸ்டாலின்.
நம்ம DMK தான், நம்ம பாரம்பரிய குடும்பமாக DMK தான். அதனால் அவங்க ஆதரவு DMK தான் எங்களுக்கு. முன்னாடி இருந்த ஆட்சியை விட இப்போ இந்த ஆட்சி நல்லா இருக்குது. இப்போ வர அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கணுன்னா அடுத்த வருஷமும் அவங்க தான்.
நான் என்னோடய ஆதரவு வந்து ரெட்டலைக்கு தான் எப்பயுமே.
TVK தான் இருக்கும். தளபதி vijay புதுசாக வராரு, நல்லது செய்வாருன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஃபேனா? நீங்கள்
ஆ ஆமாம், அவர் ஃபேன் தான்.
ஃபேனுங்கனால ஓட்டு போடுறீங்களா இல்லை வேறு எதுவும் மாற்றம் வேணுமா?
ஃபேனுன்னு ஒன்று சொல்லலாம், இன்னொன்று புதுசாக மாற்றத்தை கொண்டு வரலாம். புதுசாக அரசியலுக்கு வராரு, பல கோடி சம்பளத்தை வாங்கிட்டு அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு வராரு, நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதனால அவருக்கு ஓட்டு போடலான்னு. இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் ஓட்டு போட்டு ஒன்றும் பண்ணலை, சரி இவர் ஏதாவது புதுசாக பண்ணுவாருன்றனால இவருக்கு ஓட்டு போடலான்னு.
போன முறை போன முறை யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
போன தடவை நாம் தமிழர் கட்சிக்கு போட்டேன், இந்த தடவை மாற்றி போடலான்னு.
ஏன் மாற்றி போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? லைக் அவர் அவரோட செயல்பாடு, seeman ஓட செயல்பாடு உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லை அப்படின்னு இல்லை, ஒரு தடவை போட்டாச்சு, ஒன்றும் இந்த முன் ஒரு அளவுக்கு மேலே வரல, இன்னும் ஜெயிக்கல மாதிரி தெரியல. சரி சப்போஸ் இந்த தடவை மாற்றி போடுவோம், புதுசாக வராரு, அவருக்கு போட்டு பார்ப்போம், சப்போஸ் ஜெயிச்சா நல்லது பண்ணலாம். அதனால
இப்போ TVK ஜெயிக்குங்கிற பட்சத்தில் யார் எதிர்கட்சியாக வருவான்னு நினைக்கிறீங்க?
அப்போதைக்கு DMK தான்.
ADMK வராதா?
ஏடிஎம்கேக்கு பவர் இருந்தாலும் அந்தளவுக்கு இப்போதைக்கு இல்லை. ஆ அதனால் அதனால்.
ஸ்டாலினுக்கு தான். எதனாலலாம் இது கிடையாது. இப்போ இருக்கிற நடைமுறைக்கு ஆமாம், அவ்வளோதான்.
இப்போ எதிர்கட்சியாக யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சியெல்லாம் ADMK வேணால் வரலாம், டிவிகேக்கு அவ்வளோ இது கிடையாது.
ஆனால் இங்கே kumbakonam தொகுதியில் ADMK எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறீங்க?
எப்பொழுதுமே ADMK kumbakonam ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஓட் பேங்க் அதுக்குன்னு தனியாகவே இருக்குது, அது குறையாது, குறையறதுக்கு வாய்ப்பும் கிடையாது.
கடந்த ஆறு முறையும் DMK ஜெயிச்சிருக்குல்ல, இப்போ அதை தாண்டி நீங்கள் வந்து இந்த இந்த விட நிறையா அதான் உங்களுக்கு ஆதரவு நிறையா பேர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தாராளமாக. ஏன்னா இப்போ உள்ள திமுகவோட சட்ட சிக்கல், சட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ரெண்டாவது கல்வி எஜுகேஷனில் நிறைய மாற்றங்கள் இருக்குது.
ஏடிஎம்கேயும் பிஜேபியும் ஒரு கூட்டணியில் இருக்கிறது வந்து எப்படி இந்த சிறுபான்மையின் ஓட்டுலாம் பிரியும்னு நினைக்கிறீங்களா?
சிறுபான்மை ஓட்டுங்கிறது பிரியறதுக்கு பிஜேபினால் நமக்கு வாய்ப்பு கிடையாது. அதிமுக நிற்கிற தொகுதியில் அதிமுக ஓட்டு கரெக்டாக விழுந்துடும். பிஜேபி இருக்கிறதுல அவங்களோட அலைன்ஸை பார்த்துக்குவாங்க அவங்க. சிறுபான்மை ஓட்டுன்னு பிரியாது. சிறுபான்மைக்கு ஒன்றும் அவங்க குறை வைக்கலையே அவங்க அல்லது, அதனால் பிரச்சனை கிடையாது.
நான் ரெட்டை இலைக்கு தான் போடுவேன். நான் இருந்த வரைக்கும் நல்லா செஞ்சாங்க.
TVK விஜயை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது என்னன்னு தெரியலை. அது இனிமேல் வந்தால் தான் அவங்கள பற்றி எதனான்னு சொல்ல முடியும்.
நல்ல நல்ல கட்சி நல்லா வந்தால் ஓகே, நல்ல மக்களுக்கு நல்லா சேவை செய்யணும். எந்த ஆட்சி வந்தாலும் ஓகே தான்.
இப்போ நம்ம kumbakonam பப்ளிக் ஒப்பீனியன் ஆதரவு சீட்டில் என்ன போகிறோம்? டிவி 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 டிஎம்டிகேல ஒன்று வந்திருக்கு. இது வந்து கூட்டணி வந்து முடிவு பண்ணாததால் தனியாகவே வச்சுருக்கோம். அதர்ஸ்ங்கிற ஒரு செக்ஷனுக்குள்ளேயே வந்துருக்கும் வச்சுருக்கோம் அதை டிஎம்டிகேவை. என்டிகேலேருந்து மூணு வந்திருக்கு. அமமுகவுக்கு ஒன்றே ஒன்று வந்திருக்கு. அடுத்து ஏடிஎம்கேவை ஒன்லி ஃபைவ் சீட்ஸ் தான் வந்திருக்கு ஆதரவு சீட்டு. அந்த ஆதரவு சீட்டில் மூணு ஆதரவு மூணு பேர் வந்து நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க ரெண்டு பேர். ஓகே, பதினாலு ஆதரவு சீட் வந்திருக்கு டிஎம்கேக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ட இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே நாலு பேர் ஓட்டு நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே ரெண்டு பேர். ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் ஐம்பது ப்ளஸ் ஏஜில் வந்து ஆதரவு சீட்டு கொடுத்துருக்காங்க. டிவிகேக்கு பதிமூணு seat, another neck to neck ஒரு காம்படிட்டிவ்னஸ் சொல்லலாம்.
பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே எட்டு பேர் வந்து ஆதரவு சீட் கொடுத்துருக்காங்க. ஐம்பது ப்ளஸ் ஏஜில் ஒரே ஒரு ஆள் மட்டும் ஆதரவு சீட் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஏஜ் குரூப்பில் கிட்டத்தட்ட ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு பேர் ஆதரவு சீட் கொடுத்துருக்காங்க. Fourteen D M K, thirteen T V K, five A D M K, three N T K, one D M D K, one AMMK. நீங்கள் ஆல்ரெடி நீங்களே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் என்டிகேலேருந்து ஷிஃப்ட் ஆகி டிவிக்கு நிறைய ஓட்டு போயிருக்கு. இது வரைக்கும் பண்ண சர்வேலையுமே அது எங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆச்சு. நிறைய என்டிகேயோட ஓட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிவிகேக்கு ஷிஃப்ட் ஆகுது. அதோட ரீசன் வந்து இன்னும் seeman அவர்கள் இன்னும் ஒரு தொகுதி கூட ஜெயிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிற ஒரு இருக்குது. அவரால் பெரிய சேஞ்ச் ஒன்றும் ஏற்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு யுனானிமஸாக சொல்கிற ஒரு கருத்து அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு திராவிட கட்சியும் இல்லாமல் ஏதோ ஒரு கட்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறத வந்து அவர் வந்து கொடுக்காம இருக்காரு அப்படிங்கிறது தான் இது இது வரைக்கும் நாங்கள் பண்ண சர்வேல ரிஃப்ளெக்ட் ஆகுது.